அவன் எல்லாம் இழந்து எல்லாம் நஷ்டப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட நான் செத்துட்டா நான் செத்துட்டா நான் செத்துட்டா இப்படி சொல்லி கொண்டிருக்கிற உள்ளமே நீ செத்த பின் கத்தர் இத்தனை காலம் உனக்காக காத்திருக்க வைத்து ஆயத்த மண்ணினதை யார் பார்க்க போகிறார் எனவே நீ மரணம் வரும் என்று எதிர்பார்ப்பதை விட்டு விட்டு மாறுதல் வரும் என்று எதிர்பாரு எனக்கு மாறுதல் வரும் எனக்கு மாறுதல் வரும் இந்த குறிக்கப்பட்ட போராட்ட போராட்டத்தின் காலம் முடிவில் எனக்கு மாறுதல் வரும் உன் காத்திருப்பின் காலம் போராட்டத்தின் காலமாய் இருக்கலாம் ஆனால் முடிவு மரணத்தில் அல்ல மாறுதலாய் முடியும் நம்புறவங்க நல்ல கரங்களை சட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் குடும்பத்தில் மாறுதல் வரும் சூழ்நிலையில் மாறுதல் வரும் சரீரத்தில் மாறுதல் வரும் உன் வாழ்க்கையில் மாறுதல் வரும் உன் பிள்ளை வாழ்க்கையில மாறுதல் வரும் உன் எதிர்காலத்துல மாறுதல் வரும் மாறுதல் வரும் நல்ல நல்ல கவனிங்க நல்ல கவனிங்க அவன் இந்த வார்த்தையை நல்ல உள்வாங்கணும் ஒரு பிரசங்கத்துக்கு ஒரு நாலு குறிப்பு சொல்லிட்டு போறதுக்கு நான் வரவில்லை அப்பா இருந்து அப்பா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இந்த யோகம் பாருங்க உண்மையில உண்டான சோதனை ஒருத்தங்களுக்கு வந்துட்டு எப்படிங்க இருக்கும் ஒரு குடும்பத்தில் அந்த நபர் மட்டும் உயிரோட மீது எல்லாரும் இறந்துட்டாங்க எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலி ஆக்சிடென்ட்ல அவங்க மகா இறந்துட்டாங்க அந்த ஃபேமிலி எல்லாருக்குமே ஆக்சிடென்ட் மகா இறந்துட்டாங்க இது எல்லாரும் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க தகப்பன்ட்ட இந்த நியூஸ் வரும்போது தகப்பன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா சே நாங்க எல்லாருமே நாங்க சந்திச்சிருக்க வேண்டி வராது இவம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்தோம் மகா மட்டும் இல்லை நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் எல்லாரும் தானே அந்த ஆக்சிடென்டில் இருந்தோம் நாங்கள் எல்லாருமே மறைத்திருந்தோம் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல ஈவன் மட்டும்

போராட்டத்தின் நாள நான் காத்திருக்கிறேன் எனக்கு மாறுதல் ஆல் டேஸ் ஆஃப் மை I டைம் till my change come எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளல் அப்பு தேவன் ஒரு காலத்தை செட் பண்ணி வைத்துட்டார் உண்மையில் இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல ஒரு நார்மலா ஒரு பர்சன் எதை எதிர்பார்த்திருப்பான் தெரியுமா மரணம் வரும் என்று எதிர்பார்த்திருப்பான் யோகசனம் ஏ அப்படி நீ செத்துட்டேன்னு அதுக்கப்புறம் அவர் ஆயத்தம் பண்ணதெல்லாம் யாரு பார்க்க போறான் மனுஷன் சத்த பின் இந்த இடத்திலே அவன் எல்லாம் எல்லாம் நஷ்டப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட நான் செத்துட்டா நான் செத்துட்டா நான் செத்துட்டா இப்படி சொல்லி கொண்டிருக்கிற உள்ளமே நீ செத்தப்பின் இத்தனை காலம் உனக்காக காத்திருக்க வைத்து ஆயத்த மண்ணினதை யார் பார்க்க போகிறார் எனவே நீ மரணம் வரும் என்று எதிர்பார்ப்பதை விட்டு விட்டு மாறுதல் வரும் என்று எதிர்பாரு எனக்கு மாறுதல் வரும் எனக்கு மாறுதல் வரும் இந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் கால முடிவில் எனக்கு மாறுதல் வரும் ஆமே எத்தனை பேர் இந்த பகல் வேலையில விசுவாசிக்கிறீங்க எனக்கு மாறுதல் வரும் எனக்கு மாறுதல் வரும் இந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் கால முடிவில் எனக்கு மரணம் அல்ல எனக்கு மாறுதல் வரும்